நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாட்டுக்கோழி வளர்க்க 1,56,000 இலவச மானியம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. மேலும் இதுக்கு அப்ளை பண்றது எப்படி, எங்க அப்ளை பண்ணலாம், என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கிராம பகுதிகளில் சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்க 50% மானியம் வழங்கும் திட்டத்தில் பயனடைய தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டில் கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான, அதாவது 250 கோழிகள் அளவிலான நாட்டுக்கோழி பண்ணை நிறுவ 50% மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணைகளை நிறுவுவதற்கான கோழி கொட்டகை கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு, அதாவது தீவன தட்டு மற்றும் தண்ணீர் தட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கான செலவு மற்றும் 4 மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு, அந்த கோழி வளரும் வரை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா 50% மானியம் மாநில அரசால் வழங்கப்படுகிறது. திட்டத்தின் மீதமுள்ள 50% பங்களிப்பை வங்கி மூலமாகவோ அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ பயனாளி திரட்ட வேண்டும். பயனாளிகளிடம் கோழி கொட்டகை கட்ட குறைந்தபட்சம் 625 சதுர அடி நிலம் இருக்க வேண்டும். இந்த பகுதி மனித குடியிருப்புகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். கட்டுமான பணிகள், தீவனம் மற்றும் உபகரணங்கள் வாங்குதல் போன்ற அனைத்து செயல்முறைகளும் பயனாளியால் செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் 250 எண்ணிக்கையிலான 4 வார வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக வழங்கப்படும். பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பட்டியல் வகுப்பு பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2022-23 மற்றும் 2023-24 ஆண்டுகளில் பயனாளிகளோ அல்லது அவர்தம் குடும்பத்தினரோ நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனடைந்திருக்க கூடாது. இந்த திட்டத்தில் பயனடைய விருப்பமும் தகுதியும் உள்ளோர் ஆதார் அட்டை நகல், பண்ணை அமையவிருக்கும் இடத்துக்கான சிட்டா அடங்கல் நகல், 50% தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், 3 ஆண்டுகளுக்கு பண்ணையை பராமரிப்பதற்கான உறுதிமொழியுடன் அருகிலுள்ள கால்நடை மருந்தகத்தை அணுகி விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 50% மானியம், அதாவது 1,56,875 ரூபாய் வரைக்கும் மாநில அரசு மானியம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 625 சதுர அடியில் அவங்க நிலம் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலமானது மக்கள் குடியிருப்பு பகுதியை விட்டு தள்ளி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் 50% மானியம் கொடுத்தாலும் மீதி இருக்கக்கூடிய 50% நம்மளே வந்து ஏற்பாடு பண்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை தராங்கன்னா, விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், பட்டியல் வகுப்பு பழங்குடியின மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2 ஆண்டுகள்ல இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஆதார் அட்டையுடைய நகல், பண்ணை அமையவிருக்கும் இடத்துக்கான சிட்டா, அடங்கல் நகல், 50% தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், 3 ஆண்டுகளுக்கு நாங்கள் பண்ணையை பராமரிப்போம் அப்படிங்கிறதுக்கான உறுதிமொழி, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தை அணுகி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.